அன்பார்ந்தோர்க்கெல்லாம் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களுடன் பேசுவதில் மகிழ்கின்றேன். இன்று உங்களுடன் திருமண பொருத்தத்தில் எட்டாம் பாவத்தினுடைய நிலையை பற்றி பேசப்போகிறேன். ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடம் தெரிந்த ஜோதிடர்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, ஆனால் தெரியாதவர்கள், ஜோதிடம் பற்றி அவ்வளவா தெரியாதவர்களுக்காக இது சொல்லுகிறேன். அந்த லான்னு போட்டிருக்காதான் லக்னம். ஒரு ஜாதகத்திற்கு எடுத்தீங்கன்னா அதில் லான்னு போட்டிருக்கிறது லக்னம், அதான் ஒன்றாம் இடம். அப்படி எண்ணிங்கன்னா அதை ஒன்றுன்னு எடுத்துக்காங்க. 1 2 3 4 5 6 7 8ன்னு எண்ணிவாங்க. லக்னத்தை ஒன்றுன்னு எண்ணிக்கணும். எட்டாம் இடம், அந்த எட்டாம் இடத்தில் சுபகிரகம் இருந்தால் நல்ல குடும்பத்தினுடைய வாழ்க்கை துணை சுட்டி காண்பிக்கும். அந்த எட்டாம் இடத்தில் பாவகிரகம் இருந்தால் பிரச்சனைக்குரிய குடும்பத்தை சுட்டி காண்பிக்கும். அந்த எட்டாம் அதிபதி, லக்னத்திலிருந்து எண்ணி வருகிற அந்த எட்டாம் அதிபதி நீசமாயிட்டார். எட்டுல சுபகிரகம் இருந்தால் நல்ல குடும்பத்து வாழ்க்கை துணை சுட்டி காண்பிக்கும். பாவகிரகம் இருந்தால் பிரச்சனைக்குரிய குடும்பத்தின் வாழ்க்கை துணை சுட்டி காண்பிக்கும். அந்த எட்டாம் அதிபதி, அந்த எட்டாம் வீட்டுக்கான அதிபதி நீசமாயிருந்தால், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நீசமாயிருந்தால் வாழ்க்கை துணையின் குடும்பத்தால் எந்த விதமான நன்மையும் கிடைக்காது. அதே மாதிரி அந்த எட்டாம் அதிபதி நீசமான வாழ்க்கை துணையின் குடும்பத்தால் எந்த நன்மையும் கிடைக்காது. அந்த எட்டாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால், அதே எட்டாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால், லக்னாதிபதி பலம் இழந்தால், எட்டாம் அதிபதி ஆட்சியாயிடுறார் அல்லது உச்சமாக இருக்கிறார், லக்னாதிபதி பலம் இழந்துடுறாருன்னு வைங்க. பலம் இழக்கிறதுனா 6லயோ 8லயோ 12லயோ மறைந்திருப்பது பலம் இழக்கிறதுன்னு வச்சுக்க, பலம் இழக்கிறது. அதே மாதிரி நீசமாயிட்டா பலம் இழந்துருவார் லக்னாதிபதி. அதே மாதிரி அஸ்தமனமானாலும் லக்னாதிபதி பலம் இழப்பார். சூரியனோடு மிக நெருக்கமாகிற போது அஸ்தமனம் ஆயிடுறாரு, பலம் இழந்துருவார். ராகு கேதுவோட கிரகணமானாலும் லக்னாதிபதி பலம் இழந்துருவார். அப்படி லக்னாதிபதி பலம் இழந்து எட்டாம் அதிபதி ஆட்சி உச்சமாக இருந்தால் வாழ்க்கை துணையின் குடும்பம் ஆட்டுவிக்கும். வாழ்க்கை துணையின் குடும்பத்திற்கு அடிமை. காலம் போற அப்படித்தான். அந்த மாமனார் மாமியார் குடும்பம் ஆஹா ஃபர்ஸ்ட் கிளாஸ், நம்மளுக்கு காலம் போற ஒரு சிறந்த அடிமை கிடைத்து விட்டார்னு மகிழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. எட்டாவது ஆட்சி உச்சமாகி லக்னாதிபதி வலுவிழந்துட்டால் வாழ்க்கை துணையின் குடும்பத்திற்கு அடிமை, அந்த குடும்பம் ஆட்டுவிக்கும்.
அப்புறம் அதே எட்டாம் அதிபதி பெண்கள் ஜாதகத்தில், அதே எட்டாம் அதிபதி பெண்கள் ஜாதகத்தில் கெடக்கூடாது, எட்டாம் பாவகமும் கெடக்கூடாது. அதே ஜாதகத்தில் பெண்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடமோ அதிபதியோ, எட்டாம் இடமும் கெடக்கூடாது, எட்டாம் அந்த பாவகத்தினுடைய அதிபதியும் கெடக்கூடாது, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. அப்படி கெட்டா கெடக்கூடாதுங்கிறதா பொதுவான விதி. ஜோதிடம் கண்டுபிடிச்சப்ப அதுதான் விதியாக இருந்திருக்கும். ஆனால் இடையில பூந்த சதி வேலை மாங்கல்ய தோஷம் அப்படின்னு ஒன்று அடிச்சு விட்டாங்க. பெண்ணடிமைத்தனம் வந்ததுக்கப்புறம் ஜோதிடத்துக்குள்ளே இந்த மாங்கல்ய தோஷம் முடிஞ்சிருச்சு, மாங்கல்ய தோஷம் நுழைஞ்சிருச்சு. சரி, தாலி கட்டுற பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம். இப்போ கிறிஸ்தவர்கள் வந்து விரல்ல மோதிரம் தான் போடுவாங்க கல்யாணம் பண்ணுறப்போ. அப்போ அவங்களுக்கெல்லாம் அது மோதிர தோஷமா? இவங்களுக்கு 7க்கு 8ஆம் இடம், 7க்கு அடுத்து 8ஆம் இடம். இங்கே தாலி கட்டுறவங்களுக்கு மாங்கல்ய தோஷம்னா இப்போ மோதிரம் மாற்றிக்கிறவங்களுக்கு வந்து அது மோதிர தோஷம்னு சொல்லணுமில்ல. ஏன்னா ஜோதிடம் என்பது உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பொதுவானது தானே, பொதுவானது தானே. இல்லை நம்மளுக்கு மட்டும் 9 கிரகம் நம்மளுக்கு பலன் சொல்லும், நம்ம வாழ்க்கையை அந்த 9 கிரகம் தீர்மானிக்கும். கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் வேறு 9 கிரகம் வேற எங்கேயோ இருக்கும், அவங்களுக்கெல்லாம் வேற எங்கேயோ ஒரு அந்த உலகத்தில் கடவுள் ஒழிச்சு வச்சிருப்பாரு. அதான் முஸ்லீம்களுக்கு அவங்களுக்கு வேற எங்கேயோ ஒரு 9 கிரகத்தை ஒழிச்சு வச்சிருப்பாருன்னு இருக்கா? இல்லை புத்த மதத்துக்கு ஒரு 9 கிரகம், சீக்கிய மதத்துக்கு ஒரு 9 கிரகம், ஜைன மதத்துக்கு ஒரு 9 கிரகம், ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனியாக 9 கிரகங்களை கடவுள் படைச்சு வச்சிருக்காரா? அதே 9 கிரகம் தானே, அதே 9 கிரகம் தான் கொடுக்குற பலன் எல்லாத்துக்கும், உலகத்தில் வாழ்கிற அத்தனை மனிதர்களுக்கும் அந்த பொதுவான அந்த பலன் தானே. மதத்துக்கு மதம் பலன்கள் மாறுபடுமா? அந்த 9 கிரகங்கள் மொத்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்களுக்கு ஒரே மாதிரி பலன் தானே கொடுக்கும். நீங்கள் மதம்ங்கிறதே இந்த 2000 வருஷத்துக்குள்ளதான். இயேசு பிறந்ததுக்கு அப்புறம் தான் மதம். அதுக்கு முதல்ல மதங்கள் இந்த மண்ணில் கிடையாது. அவர் தான் தனக்கு தன்னை தேவகுமாரன் சொல்லிட்டு, கடைசி தேவகுமாரன் சொல்லிட்டு ஒரு மதத்தை உருவாக்கினார். அதுக்கு அவர் ஒரு மதத்தை உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் அந்த மதம், இந்த மதம், வந்த மதம், இந்து மதம், போன மதம், எல்லா ஏகப்பட்ட மதம் குட்டி குட்டியாக இந்த நம்மளுக்கு தெரிஞ்ச மதம் உலகம் பூரா பல்வேறு மூலையில் முடுக்கில் பல்வேறு வகையான மதங்கள் இருக்கிறது. குட்டி குட்டி மதம் நிறையா இருக்குது. அது இந்த இயேசுவுக்கு அப்புறம். ஆனால் ஜோதிடம் எப்பொழுது படைக்கப்பட்டது? இது இன்னொன்று, இந்த மதங்கள் வந்ததுக்கப்புறம் தான் ஜாதிகள். அது நம்ம ஊரில் மட்டும்தான் ஜாதி. இந்த பாழா போன கேடுகிட்ட ஜாதி இருக்குல்ல, நம்ம ஊரில் மட்டும்தான். நம்ம ஊரை தாண்டி வெளிநாட்டுக்கு போயிட்டா அங்கே ஜாதின்னு அவங்களுக்கு என்னென்னு தெரியாது. அங்கே போய் ஜாதின்னா, ஜாதியா உங்கள் ஊரில் ஜாதின்னா என்ன? இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்றீங்களா, அந்த மாதிரி ஜாதி எதாவது சாப்பிட்ற பொருளாக அவன் கேட்பான். வெளிநாட்டில் இருக்கிறான், அவங்களுக்கு ஜாதி தெரியாது. இங்கே மட்டும்தான் ஜாதி.
அப்போ இந்த 2000 ஆண்டுகளுக்கு உள்ளதான் மதங்கள் ஜாதிகள் எல்லாம் மனிதர்களால் புகுத்தப்பட்டன. ஆனால் ஜோதிடம் என்பது பல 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 ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இது கடவுளால் படைக்கப்பட்டது. அப்போ எல்லாத்துக்கும் ஒரே பொது நிலைதான். ஆணுக்கு வந்து 7ஆம் இடம் திருமணஸ்தானம், ஆணுக்கு 7ஆம் இடம் மனைவியை குறிக்கிற இடம், 8ஆம் இடம் மனைவியினுடைய குடும்பத்தை குறிக்கிற இடம். ஆணுக்கு இப்படி சொல்கிறோம். ஏன்னா 7 வந்து மனைவி குறிக்கிற இடம்னா 7க்கு 8ஆம் இடம் 2ஆம் இடம் ஆயிரும். 7 1ஆம் இடம், 8 2ஆம் இடம் ஆயிரும். அப்போ 8ஆம் இடம் வந்து மனைவியினுடைய குடும்பத்தை குறிக்கும். இப்படித்தானே ஜோதிடம் சொல்லுது. அப்போ ஆணுக்கு வந்து 7ஆம் இடம் மனைவியை குறிக்கிற இடம், 7க்கு 2ஆம் இடம் களத்திரஸ்தானத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடம் வந்து மனைவியினுடைய குடும்பத்தை குறிக்கிற இடம்னா அதே தானே பெண்ணுக்கும் இருக்கணும். 7ஆம் இடம் கணவனை குறிக்கிற இடம் பெண்ணுக்கும் 7ஆம் இடம் தானே, ரெண்டு பேர்த்துக்கு ஒன்று தானே. ஆணுக்கு மனைவியை குறிப்பது, பெண்ணுக்கு கணவனை குறிக்கிற 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் ஆம்பளைக்கு மட்டும் பொண்டாட்டி குறிக்கிற பொண்டாட்டியினுடைய குடும்பத்தை குறிக்கிற இடம்னா அப்போ பொம்பளைக்கும் வந்து 7ஆம் இடம் புருஷனை குறிக்கிற இடம். அப்போ 7க்கு 8ஆம் இடம் புருஷனுடைய குடும்பத்தை குறிக்கிற இடம்னு தானே இருக்கணும். அதுதான் அப்போ பொது நீதி, அதுதான் சரியான பலன், உண்மையான பலன். ஆகவே 8ஆம் இடத்தில் பெண்ணுக்கு அசுபகிரகம் இருந்தாலும் ஆணுக்கு இருந்தாலும் அது ஆணுக்கு மனைவியின் குடும்பத்தை குறிக்கிற இடத்தில் அசுப கிரகம், பெண்ணுக்கு கணவனுடைய குடும்பத்தை குறிக்கிற இடத்தில் அசுப கிரகம் என்றுதான் சரியான ஜோதிட விதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னுடைய கருத்து. சரி, அடுத்தது அதே 7 8ஆம் இடங்களில் ஒரு ஜாதகத்தில், அது எந்த ஜாதகம் இருந்தாலும் சரி, அந்த 7 8ஆம் இடத்துல 7ல் ஒன்றுக்கு மேற்பட்ட அசுபகிரகங்கள் பாபகிரகங்கள், 8ல் ஒன்றுக்கு மேலான அசுபகிரகங்கள் பாபகிரகங்கள். இப்போ பாபகிரகங்கள் எது? சூரியன், தேய்பிறை சந்திரன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இந்த 6 கிரகங்கள். சந்திரன் வளர்புறையாக இருந்தால் அவர் சுபராயிடுறார், தேய்பிறையாக இருந்தால் அவர் அசுபராயிடுறார். அப்போ இந்த 6 அசுப கிரகங்களில் ஏதாவது 2 கிரகம் 7லும் ஏதாவது 2 கிரகம் 8லேயும் இருந்தால் திருமண வாழ்க்கை மிக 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 கடுமையாக பாதிக்கும். ஒரு கெட்ட கிரகம் பாவகிரகம் இருந்தாலே பிரச்சனை. இதில் 7ல் 2 பாவகிரகம், 8ல் 2 பாவகிரகம் இருந்தால் திருமண வாழ்க்கை மிக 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 கடுமையாக பாதிக்கப்படும். அதே மாதிரி லக்னத்திலையும் ரெண்டாம் இடத்துலையும், ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம், லா போட்டிருக்கிறதல்லவா அது ஒன்றாம் இடம், அடுத்து ரெண்டாம் இடம். லக்னம் ஜாதகரை குறிப்பது, ரெண்டாம் இடம் ஜாதகருடைய குடும்பத்தை குறிப்பது. அந்த லக்னத்திலையும் ரெண்டு பாபகிரகங்கள் அமர்ந்து ரெண்டாம் இடத்திலேயும் ரெண்டு பாபகிரகங்கள் அமர்ந்தாலும் திருமண வாழ்க்கை மிக கடுமையாக பாதிக்கப்படும். லக்னத்தில் ரெண்டு பாபகிரகம் இருந்துட்டாங்கன்னா முதல்ல லக்னம் ஜாதகர் பாதிக்கப்படுறார், அவருடைய குணம் மிக மிக கடுமையாக பாதிக்கப்படும், கெட்ட குணமாயிடும், குணத்தை கெடுக்கும். லக்னத்தில் பொதுவாக பாபகரம் இருந்தாலே ஜாதகருடைய குணங்களை ஒரு கிரகம் இருந்தாலே கெடுக்கும். ரெண்டு பாபகரம் இருந்தால் ஜாதகருடைய குணம் அதிகபட்சமாக கெடும், குணத்தை கெடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டுல போய் ரெண்டு பாவகர் உட்கார்ந்தா, ஒன்றுல ரெண்டு பாவகர்கள் ஜாதகர் கெட்டாரா, ஜாதகரோட குணம் கெட்டுச்சா, ரெண்டுல பாவகர் ரெண்டு பாவகர் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்தால் குடும்பம் கடுமையாக கெடும், குடும்பத்திற்கு பாதிப்பு. அப்போ லக்னத்திலையும் ரெண்டாம் இடத்துலையும் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகரங்கள் ரெண்டு ரெண்டு பாவகர்கள் இருந்தாலும் திருமண வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படும். அதே மாதிரி எட்டாம் அதிபதி 12ல மறையக்கூடாது. 6ல் கூட இருந்துடலாம், பரவாயில்ல. ஆனால் 12இல் மறைந்தால் 12 விரயமா, 8 ஆயுள் ஸ்தானமா, எட்டாவது அதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதி 12ல் உட்கார்ந்தா ஆயுள் விரயமாகிறதுலவா, ஆயுள் குறையும். எட்டாவது 12லே இருக்கக்கூடாது. திருமண பொருத்தத்தில் இவைகளையெல்லாம் மிகவும் நுணுக்கமாக துல்லியமாக ஆய்வு செய்துதான் திருமண பொருத்தத்தை தீர்மானிக்க வேண்டும். ஏன்னா இது காலாகாலத்திற்கும் இரு இதயங்கள் இணைந்து அடுத்த சந்ததிகளை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடவுள் அருளால் தங்களுடைய அடுத்த தலைமுறைகளை தலைமுறை தலைமுறையாக உருவாக்கக்கூடிய ஒரு நீண்ட நெடுங்கால ஆயிரம் பல்லாயிரம் ஆண்டு கால ஜென்மத்தினுடைய பந்தம். அதனால் இது ரொம்ப நல்லா நுணுகி ஆராய வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடு சொல்லிக் கொள்கிறேன். சரி, ரெண்டு நல்லதையும் சொல்லிடலாமா? எட்டை பற்றியே பேசிட்டோம். ஆனால் இதுதான் முக்கியம், இதுதான் முக்கியம். கெட்டது இல்லாமல் இருந்தாலே, கெடாமல் நம்மளை வந்து கெட்டது ஒரு கெட்ட கிரகத்தினால் நம்ம கெடாமல் இருந்தாலே போதுமே. நல்லது ரெண்டாவது, ஒரு கெட்ட அமைப்புனால வாழ்க்கை கெடாமல் இருந்தாலே போதுமே. அதனால் இதுதான் முக்கியம், அதை ஆய்ந்து பார்க்க வேண்டும் என்று அன்புடன் சொல்லிக்கொண்டு, அதே 8ல் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் நல்ல வரதட்சணை, நல்ல வரதட்சணை கிடைக்கும். அதே 8ல் குரு இருந்தால் பணக்கார சம்பந்தம் கிடைக்கும். 8ல் குரு இருந்தால் பணக்கார சம்பந்தம் கிடைக்கும். சரி, வரதட்சணை கிடைக்குன்னு சொல்கிறோம். இன்னைக்கு அது நடக்கிற மாதிரி இருக்கா? வரதட்சணை கிடைக்கிறதா? பொண்ணு கிடைச்சா சரிங்கிறாங்க. வரதட்சணை கிடைக்கிறதே கிடைக்காது ரெண்டாவது, பொண்ணு கிடைச்சா சரி, நீ ஒன்றும் தர வேண்டாம், பொண்ணை குழப்பாங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கு நம்மளுடைய நாட்டினுடைய அமைப்பு நிலை இன்னைக்கு காலகட்டத்தில் அப்படி ஆயிருக்கு. எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், பொண்ணை கொடுத்தா சரி. இதில் போய் எங்கே இன்னைக்கு இவன் அன்னைக்கெல்லாம் தான் பொண்ணு வரதட்சணை கொடுக்குற நிலை இருந்துச்சு. இப்போ நாங்கள் கொடுக்குற வரதட்சணை பொண்ணை கொடு அப்படிங்கிற இன்னும் கூட ஒரு படி மேலே போய் இந்த நம்மளுக்குள்ள இந்த உயர்ந்த சாதின்னு சொல்கிறோம் அல்லவா, அவங்க புலங்கர் சாதியில் பொண்ணு கிடைச்சா போதும். எப்படி புலங்கர் சாதியில் பொண்ணு கிடைச்சா போதும். இன்னைக்கு இந்த நிலைமையில் போய் எங்கே போய் வரதட்சணை? அதனால் இது அன்றைக்கு காலகட்டத்திற்கு இந்த 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் வரதட்சணை கிடைக்கும் என்பது பொருந்தியது. இன்றைய காலத்திற்கு அது பொருந்தியதில்லை, வருந்தியதாகிவிட்டது. ஏன்னா ஒரு மணமகனுக்கு, ஒரு பையனுக்கு பெண் கிடைப்பது என்பதே பெரும் போராட்டமாக இருக்கிற காரணத்தினால் அந்த ஜோதிட விதி இந்த காலகட்டத்திற்கு பொருந்துவதில்லை என்று கூறி, அதே நேரத்தில் 8ஆம் இடம் சுபமாக இருந்தால் மிக மிக நல்லது என்று கூறி, இன்னும் பல வகையான திருமண பொருத்தங்களுடைய நிலையில் இருக்கிறது. ஒன்றாக ஒவ்வொரு நிலைகளாக உங்களோடு கலந்து பேசுவேன் என்று உங்களிடத்தில் அன்புடன் சொல்லி, மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.